அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு அவரை சுற்றி பல்வேறு சர்ச்சைகள், தனிப்பட்ட வாழ்க்கை, அவரது பொது வாழ்க்கை, அவரது சினிமா, இது எல்லாமே வந்து பெரும் சர்ச்சைகளுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. இதுல அண்மையில் வந்து விஜயகாந்தோட முதலாம் நினைவு அந்த அஞ்சலி கூட்டம் நடந்தது. மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக அது நடந்தது. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் விஜயகாந்தோடைய மனைவி, அவருடைய மகன்கள், இவங்க எல்லாருமே வந்து எல்லோரையும் சந்திச்சு வந்து அழைப்பு விடுத்தாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே வந்து அவங்க பாரபட்சம் இல்லாம அழைப்புதல் கொடுத்த முதல்வர் தொடங்கி இந்த விஜய் வரைக்கும் நேரில் போய் அந்த அழைப்புதலை கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா விஜய் வந்து எதிர்பார்த்த மாதிரி அந்த நிகழ்ச்சிக்கு வரல. ஒருவேளை வந்து அந்த கேப்டனோட இறுதி ஊர்வலத்தின் போது வந்த விஜய்க்கு என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். திருப்பி அந்த மரியாதை கிடைச்சிருமோ அப்படின்னு நினைச்சு அவர் வராம விட்டாரா என்னன்னு தெரியல. அவர் வரல. அவருக்கு பதில் வந்து அவருடைய செயலாளர் இருக்கார்ல இந்த ஆனந்த், அவரை வந்து அவர் அனுப்பி வச்சிருந்தாரு. அவர் போயிட்டு அந்த அஞ்சலி செலுத்த போகும்போது அங்கிருந்த கேப்டனுடைய தொண்டர்கள் அவங்க வந்து இயல்பா, ஏன் சார் அவர் வரலையா, விஜய் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. விஜயகாந்த் தொண்டர்களுக்கு விஜய்ங்கிறது யாரு? சின்ன பையன், என் தலைவன் பார்த்து வளர்த்து விட்ட பையன். அவரை நான் என்னன்னு கூப்பிடணும்? விஜயன் தான் கூப்பிடுவேன், தளபதி நான் கூப்பிடுவேன். அந்த மனநிலை தான் வந்து அவங்களுக்கெல்லாம். யோசிச்சு பாருங்க, ஒரு ரஜினி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், விஜயகாந்த் ரசிகர்கள், இவங்கெல்லாம் வந்து விஜயை வந்து எந்த கண்ணோட்டத்துல பார்ப்பாங்க? அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு விஜய் மேல? ஸோ இயல்பா அந்த தொண்டர் வந்து இப்படி வந்து கேட்ட உடனே புசி ஆனந்துக்கு வந்த கோபம் இருக்கே, அது எப்படி நீ தலைவரை நீ பேர் சொல்லி கூப்பிடலாம்? யார் தலைவர்? விஜய். அவரை எப்படி பேர் சொல்லி கூப்பிடலாம் அப்படின்ட்டு மிக கடுமையா வந்து அங்க ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. கொந்தளிச்சு போயிட்டாங்க விஜயகாந்த் தொண்டர்கள் எல்லாம், போட்டு வெளுத்துட்டாங்க. என்ன பேர் சொல்றது, பேர் வைக்கிறது எதுக்குப்பா? கூப்பிடுறதுக்கு தானே. ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் தான் கூப்பிடுறோம், எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான் கூப்பிடுறோம். இதுல எதுவும் யாரும் வந்து சின்னதாகி போயிடலையே. அவங்களுக்கு இதுல என்ன சிறுமை இருக்கு? அவர்கள் பெயரே பெருமை அப்படி இருக்கு. ரஜினிகாந்த் என்ற பெயர் எவ்வளவு பெரிய பெருமை, அந்த பெயரை சொல்றது ஒரு பெருமை தானே. ஒரு பெருமைக்குரிய நபரை பேரை சொல்லி அழைப்பதில் என்ன தவறு இருக்கு? அதே போல எம்ஜிஆருங்கிறது இந்த தமிழ் சமூகத்தின் ஒரு பெருமையா தானே பாக்குறாங்க. அதனால எம்ஜிஆர்னு எல்லாரும் இயல்பா சின்ன பையன்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எம்ஜிஆர்னு தான் சொல்றாங்க. இந்த விஜய் நேத்து வந்த பையன் தானே, விஜய்ன்னு தானே கூப்பிடுவாங்க, வேற என்னன்னு கூப்பிட முடியும்? விஜயை விட வயதானவர்கள், விஜயை விட மூத்தவர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்னன்னு கூப்பிடணும்? இயல்பாவே வந்து சினிமா நடிகனா அமையவன் தான் கூப்பிடுவாங்க, அதுவும் கிராமத்துல எல்லாம். இப்ப கூட கமலஹாசன், ரஜினிகாந்த், எம்ஜிஆர் இவங்களெல்லாம் அமையவன் கூப்பிடுற ஒரு கூட்டம் இருக்கு இப்பயும் கூட. அதனால வந்து யாரும் ஒன்றும் சிறுமையாகி போயிடுறது இல்ல, அது ஒரு குறைய யாரும் பாக்குறது இல்ல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நெருக்கமா பாக்குறாங்க அவங்கள. ஏன் அமையவன் சொல்றாங்கன்னா அது மரியாதை குறையில சொல்றது இல்லை. தினமும் போய் படம் பார்க்குறோம், படம் பார்த்து பார்த்து நம்ம உணர்வுல கலந்துடுறாங்க, நம்மோட ஒன்று ஆயிடுறாங்க. அதனால இயல்பாகவே வந்து அவ்வளவு ஒருமையில கூப்பிடுற ஒரு உரிமை அவங்களுக்கு வந்துடுது. அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, ரசிகர்கள் அப்படித்தான். அப்படி ஒரு பேரை சொன்னதுக்கு வந்து இந்த ஆனந்த் வந்து அந்த விஜயகாந்த் ரசிகர்கள்கிட்ட மிகுந்த கோபப்பட்டிருக்காரு. இந்த சூழல்ல விஜய் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அது என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவிக்கு நடந்த கொடூரம், அதை கண்டிச்சு வந்து ஏற்கனவே வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது இரண்டாவது அறிக்கை. இதுல என்ன விசேஷம்னா, தன் கைப்பட வந்து அந்த அறிக்கை எழுதியிருக்காரு. இது எதுக்காக அப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, மண்டபத்துல யாரோ எழுதி கொடுத்ததை வாசிக்கிறாரு அப்படின்னு தானே வந்து அவர் பேரு ஏற்கனவே. அது விழா, வெற்றி விழாவா இருக்கட்டும் அல்லது கட்சி விழாவா இருக்கட்டும் மாநாடா இருக்கட்டும், எங்கேயுமே வந்து விஜய் மனப்பாடம் பண்ணி தான் பேசுறாரு. அவருக்கு சொந்தமா எழுத பேச வராது அப்படிங்கிறது தான் அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு. அதை யாராவது சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. கைப்பட நீங்க ஒரு கடிதம் எழுதிருங்க சார், அதை எழுதிட்டீங்கன்னா வந்து ஒரு சின்ன அவங்களுக்கு இருக்கிற சந்தேகம் தீர்ந்துரும். விஜய் வந்து சொந்தமா அவருக்கு எழுத தெரியும், அவர் தமிழ்ல அவருக்கு எழுத தெரியும், தமிழ் தெரியும் அவருக்கு அப்படிங்கிறதையாவது வந்து நம்புவாங்க, அதனால எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் கைப்பட எழுதியிருக்காரு. நான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு அண்ணனாக இருப்பேன், அரணாக இருப்பேன் அப்படின்லாம் வந்து அவர் மானே தேனே பொன்மனே நிறைய போட்டு எழுதியிருக்கார். இதுல எங்கேயாவது வந்து களத்துல வந்து அவர் வந்து இதை செய்யறாரா? ஏன் என்ன பிரச்சனை அவருக்கு? முடியாம போயிடுச்சா? தள்ளாமையில வந்து தடுமாறுறாரா? ஒரு இப்பதான் கட்சி ஆரம்பிக்கிற உனக்கு எவ்வளவு அழகா களம் அமையுது பார், எத்தனை பிரச்சனைகள் கண் முன்னாடி வந்து நிக்கிது பார். இந்த பிரச்சனைகளை கையில எடுத்து களத்துல போய் நின்னா விஜய் என்ற ஒரு அரசியல்வாதி ஆக்டிவா அதெல்லாம் செய்யறாருப்பா அப்படின்னு தோணும். ஆனா நீங்க பனையூர்ல உட்காந்துக்கிட்டு பண்ணையார் வேலை மட்டும்தான் பாக்குறீங்க. பனையூர்ல உட்காந்துட்டு விதவிதமா போட்டோ வச்சு அதுக்கு வந்து மாலையை போட்டு ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டுறது, அதோட முடிஞ்சு போகுது அரசியல் நடவடிக்கை. அதே மாதிரி பனையூர்ல உட்காந்து ஒரு ட்விட்டு அல்லது ஒரு கறிக்கை இதை மட்டும் கொடுத்தா போதுமா? இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நான் அரணாக நிற்பேன்னா எங்க போய் நிற்பீங்க? அவங்கெல்லாம் பனையூர்ல இருந்து உங்க பங்களாவில் நிக்கணுமா, இல்லை நீங்க போய் அங்க நிற்பீங்களா? இதை விஜயோட இந்த நடவடிக்கையெல்லாம் வச்சு நிறைய சமூக வலைதளங்கள்ல அந்த மீம் வந்து பறக்குது. என்னன்னா, விஜய் வந்து போலீஸுக்கு போன் போட்டு அந்த ஞானசேகரனை வர சொல்லுங்க, நான் கண்டிக்கணும் அப்படின்னு கேட்குற மாதிரி, அல்லது பாதிக்கப்பட்ட பெண்ணு, அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை வந்து கூட்டிட்டு வாங்க பனையூருக்கு, நான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், நிதி உதவி தரணும் அப்படின்னு வந்து அவர் சொல்ற மாதிரி நிறைய வந்து மீம்கள் பறக்குது. அதை வந்து தப்பே சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய நடவடிக்கை அப்படித்தான் இருக்கு. ஆரம்பத்திலிருந்தே வந்து அரசியல் அதாவது கள மக்கள் பிரச்சனை களத்துக்கு வரணும்னா வந்து பயந்து ஓடி ஓடி ஒளிகிறாரு. ஆனா அதுவே வந்து ஒரு கல்யாணம்னா சக நடிகையை கூட்டிக்கிட்டு தனி விமானத்துல கோவாவுக்கு போறாரு. அல்லது வேற எந்த விதமான கேளிக்கை அல்லது அவர் துறை சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் வந்து அதுக்கு போறாரு. ஆனா மக்கள் பிரச்சனை அப்படின்னும் போது ஒரு அறிக்கையோட நின்றுறாரு, அல்லது ஏதாவது ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு அதோட வந்து தன்னுடைய அரசியல் வேலை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறார். இதுவா வந்து மக்கள் பணி தொடர்ச்சியாக வந்து இயங்கணும். விஜய் வந்து இப்ப வரைக்கும் கடந்த ஒரு ஆண்டு காலமாக அரசியல் விஷயமா அவர் என்னென்ன நடவடிக்கை எடுத்தாருங்கிறத யோசிச்சு பாருங்க. அவர் அறிவிச்ச ஒண்ணு கூட வந்து நடைமுறையில இல்லை. படிப்பகம் அப்படின்னாரு, அப்புறம் விருந்தகம் அப்படின்னாரு. விருந்தகம்னா என்ன? சாப்பாடு போடுறது. அதுக்கப்புறம் சட்ட உதவின்னாரு, மருத்துவ உதவின்னாரு, இதுக்கெல்லாம் வந்து மையங்கள் திறக்கிறேன்னாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் சொன்னது ஒரு 5 மையங்கள். இந்த 5 மையம் ஒரு ஊர்ல இல்ல ஒரு டவுன்லன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டவுன் செங்கல்பட்டு மாதிரி ஒரு டவுன் வச்சுக்கோங்க. இந்த டவுன்ல 5 தெருவுல இந்த 5 மையத்தை வச்சாக்கா எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதா? டேய் இந்த தெருவில் அது இருக்குடா, அந்த தெருவில் அது இருக்குடா, அங்கே போய் பார்க்கலாம்டா அப்படின்னு தோணும் இல்லை. ஆனா அப்படி எங்கேயாவது இருக்கான்னு நீங்க தேடி பிடிச்சி சொல்லுங்க பார்ப்போம். இல்லை இருந்ததுன்னா அந்த விவரத்தை நீங்க கமெண்ட்ல கூட போடுங்க. எந்த இடத்துலையுமே இவர் அறிவித்த எதுவுமே வந்து நடைமுறையில இல்லை. அதுவும் அந்த ஆம்புலன்ஸ் சேவைன்னு ஒன்று அறிவிச்சு காமெடி பண்ணார் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எங்க இருக்கு இப்போ? எந்த இடத்துல நடைமுறையில இருக்கு? ஆக களத்துக்கு வருவதற்கு முன்பே, தேர்தலை சந்தித்து மக்கள்கிட்ட ஆதரவு பெறுவதற்கு முன்பே காலாவதியாகி போன அரசியல் தான் விஜயோட. அவர் அறிவித்த எதுவுமே வந்து இப்போ இல்லை. அதே போலதான் வந்து இந்த மாணவர்களுக்கு 2 ஆண்டு வந்து பரிசு கொடுத்துட்டாரு, 2 ஆண்டு கொடுத்துட்டாரு. இனி வருகிற ஆண்டில் என்ன பண்ணுவாருன்னு தெரியல, மேபி கொடுக்கலாம், 3வது வருஷம் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேர்தலில் தோற்ற பிறகு அல்லது தேர்தலில் மக்கள் ஆதரவு நமக்கு வெறும் 5% தாண்டா அப்படிங்கிற உண்மை தெரிந்த பிறகு அந்த உதவியை தொடர்வாரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா விஜய் அப்படிங்கிறவரு களத்துல நிற்பதற்கு முன்பே காலாவதியாகி போயிட்டாரு அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை.